காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்றி எண்பத்தி ஒன்பது. உப்பை விலக்குவது. எதெது அவசியம் என்று இருக்கின்றனவோ அவற்றையே ஒவ்வொரு சமயத்தில் தள்ள வேண்டியதாய் இருக்கிறது. கிரகஸ்தன் பண்ணியே தீர வேண்டும் என்று இருக்கிற அத்தனை வைதிக கர்மாக்களையுமே ஒரு காலத்தில் தள்ளிவிட்டு சந்நியாசம் வாங்கிக் கொள்ளச் சொல்லியிருக்கிறது. ஜீவிப்பதற்கு அவசியமான ஆகாரத்தை மந்திரபூர்வமாக புஜிப்பதற்கு வழி சொன்ன சாஸ்திரங்களே ஆகாரத்தை தள்ளிவிட்டு உபவாசம் இருக்க வேண்டிய காலங்களையும் சொல்கிறது. முழுக்க ஆகாரத்தை தள்ளாவிட்டாலும் அதில் இன்னின்ன காலத்தில் இன்னென்ன பதார்த்தங்களை தள்ள வேண்டும் என்று அநேக விதிகளை சொல்கிறது. அதில் சில சொன்னேன். இதில் அலவணம் என்று ஒன்று. சாப்பாட்டில் உப்பு சேர்த்து கொள்ளக்கூடாது என்பதே அலவணம். உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று ஒரு பக்கம் சொல்லிவிட்டு சில காலத்தில் உப்பு கூடாது என்றும் வைத்திருக்கிறது. உணர்ச்சி வேகத்துக்கு உப்பு காரணம். மானம் ரோஷமில்லே, நீ உப்பு போட்டுண்டு தின்றதில்லே என்று கேட்கிறோம் அல்லவா? ரொம்பவும் ஆத்ம மார்க்கத்தில் போகும்போது இந்த மானம் ரோஷம் மற்ற உணர்ச்சி வேகமெல்லாம் போகத்தான் வேண்டும். அதனால் சந்நியாசி முதலியவர்கள் அலவணமாக சாப்பிட வேண்டும். டாக்டர்கள் ஒரு காரணத்துக்காக உப்பு கூடாது என்றால் சாஸ்திரமும் ஒரு காரணத்துக்காக தள்ளுகிறது. வர்ண ஜபம் முதலான வேத மந்திர ஜபங்களின் போது ஜபிக்கிறவர்கள் உப்பு சேர்த்து கொண்டால் நிச்சயமாக பலன் கிடைக்காமல் இருப்பதையும், அதுவே அவர்கள் அலவணமாய் இருந்தால் மழை பெய்கிறதையும் இந்த காலத்திலும் நிதர்சனமாக பார்க்கலாம். முருகன் சம்பந்தப்பட்ட செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை முதலானவற்றில் குறிப்பாக அலவண நியமம் அனுஷ்டிக்கப்படுகிறது. பதார்த்த சுத்தியில் ஜென்ரலாக இருப்பதை தவிர குறிப்பிட்ட காலங்களில் மட்டும் குறிப்பிட்ட பதார்த்தங்கள் விலக்கப்பட்டிருக்கின்றன என்பதற்கு இதெல்லாம் திருஷ்டாந்தம்.